கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
நாங்கள் இன்றைக்கி காலங்காலமாக அந்த எங்களை மயிலத்தமடு மாதவனி எங்கள் முன்னோர்களாக பதிக்கப்படு மேய்ச்சத்தரையாக பயன்படுத்தி அதுக்கு பிறகு நாங்கள் பயன்படுத்தி வரணும். யுத்த பிரச்சனையில் அந்த இடத்துல கொஞ்சம் புகையில்லாமல் திரும்பி யுத்தம் முடிஞ்சு நாங்கள் அந்த மயிலத்தமடு மாதவனை மேய்ச்சத்தரையாக பயன்படுத்தி வந்தாங்க. 2012லேருந்து அத்துமுறைய பயிற்சியாளர் வந்து சில சில அட்டுழியங்க அந்த மேய்ச்சத்தரையில் அழிக்கப்பட்டு புல்லுகளுக்கு கிருமிநாசினி அடிக்கப்பட்டு இப்படி செஞ்சுட்டு இருந்து மறு 2016 ஒரு சுமமான நிலையில் போய் அதை அவங்கள எழுப்பி அவங்கள வெளியேற்றப்பட்டுள்ளது. 2021லேருந்து 2024 மட்டும் அந்த அத்துமுறை பயிற்சியாளர் வந்து அவங்கள இன்னும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க இப்போ எழுப்பிட்டு போய்க்கிறாங்க, இப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் எங்களோட பொருள்களையோ எங்களோட உடைமைகளோ எல்லாத்தையும் சேதப்படுத்தி போட்டு தான் மக்கியத்திரைகளையும் சேதப்படுத்தி போட்டு தான் அவங்க வெளியேறிக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் வெளியேறவில்லை. ஆனால் நீதிமன்றங்களிலும் சில கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, இவங்களை வெளியேற்றி மேய்ச்சத்தரையை கொடுக்கணும்னு சொல்லி கோட்டபில் கோர்ட்டில், மட்டக்களப்பு ஹைகோர்ட்டில், வேற ஒரு சுற்றுலா நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டு, ஆனால் தீர்ப்பு ஒன்றும் ஒருவரும் சாத்தியம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
Farmer society.
We also make the farmers society.
Yes. Yes.
Okay.
මේ අපි ටෝක් කරා නිකන් මේ කවුද කියලා කවර ගන්නවද?
නෑ නෑ නෑ. තොපි ලියන්න දෙන්නේ නෑ. තොපි වීඩියෝ කරපියා රෙකෝඩ් කරා තොපි මරනවා හිතුණා.
மகாவலி எங்களை வந்து நாங்கள் சந்திக்க வர சொல்லி நாங்கள் சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு மேய்ச்சத்தரையை பதிவு செஞ்சு எல்லா கல்லும் போட்டு பாதை முனை தரேன்னு சொன்னவங்க. ஆனால் குளம் அஞ்சு செஞ்சு தான் செய்கிறாங்க. எல்லா கல்லும் மயிலத்தை மேய்ச்சத்தரையை எல்லப்படுத்திக்கிறாங்க. ஆனால் எங்களோட மேய்ச்சத்தரை மாகாண சபையால் சேவியர் பண்ணப்பட்டது 11,000 கட்டியர். ஆனால் இப்போ அவங்க எங்களுக்கு 3000 ஏக்கர் தாரன்னு சொல்லிக்கிறாங்க. அதுவும் தாரண்டு வாய்ப்பைக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க கூட இன்னும் எங்களுக்கு தர உறுதிப்படுத்தி தரவில்லை. எங்களை அந்த மேய்ச்சத்தரையை நம்பி 982 பண்ணையாளர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவியாளராக 3000 குடும்பம் இருக்குது. 3000 பேர் இருக்கிறாங்க. 3000 குடும்பங்களும் வந்து எங்களை நம்பி தான் இருக்கிறது. இப்போ ஒரு நாளைக்கு முதல் 2006, 2007, 2008, 2010ல நான் ஒரு நாளைக்கு 6000 லிட்டர் பால் மில்கோ தனியார் நெஸ்ட்லே எல்லாருக்கெல்லாம் கொடுத்து வந்தாங்க. இப்போ 500 1000 லிட்டர் பாலும் வருது இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு 35-38 மாடுகள் சாப்பாடு இல்லாமல் செத்திருக்கு. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 35-38 லட்சம் எங்களுக்கு அதில் நஷ்டமாக போச்சுது. நாங்கள் அந்த பாலை நம்பித்தான் நாங்கள் குடும்பத்தை நடத்தி வரோம். எங்களுக்கு வேற எங்களோட அவருக்கு வேற தொழில் செய்ய தெரியாது. எங்களுக்கு காலங்காலமாகவே நாங்கள் மயிலத்தமடுவில் மாடு கட்டி வரோம் 4-5 தலைமுறையாக.
இந்த வருஷம் எங்களுக்கு நடந்த 2023 நடந்த கொடுமை எங்களோட கால்நடைகளுக்கு ஒரு காலம் நடக்காத கொடுமை நடந்தது. மேய்ச்சத்தரைக்கு கிருமிநாசினி அடிக்கப்பட்டது. கரண்டை இந்த மின்பாறைக்கு மேலே மாட்டை கருகுகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. மேய்ச்சத்தரை மேய்ச்சல் இல்லாமல் செத்துக்கிறது. துவக்கால சுட்டு போட்டிக்கிறாங்க, சுருக்கு வச்சு கொண்டு வர அக்கப்பட்டாசி கட்டி கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு அச்சுறுத்தல் இந்த பெருமாயினத்தை இந்த அற்றவிட பயிற்சியாளர் எங்களுக்கு எங்களோட கால்நடைகளையும் அழிச்சிட்டாங்க.
දාපියව්. ඉතුරු දෙවලු ටිකත් මරා ගන්නට ඕකුන් දෙන උත්තර දාපියව්. ඉතුරු දෙවලුත් මරා ගන්න. ඕක දෙන උත්තර දාපියව්. ඔන්න ඕකුන් තමයි ජාතිවාද නැති කරන්නේ. පොඩ්ඩක් ඉන්නවා මොකටද ආව කියලා කියන්නේ අපිට. අපි මහ ජනතාව. යකෝ මේක සිවුර.
අපි සිවුරට සලකනවා.
එහෙනම් පන්සලට යන්න එපා කියන්නේ.
මේ වෙලාවේ යන්න එපා එතෙන්ට.
ඇයි මේ වෙලාවේ යන්න එපා කියන්නේ?
එතන ගැටලුවක් තියෙනවා.
මොකද්ද ගැටලුව?
ඒක ඉතින් ඔබ වහන්සේත් දන්නවා මමත් දන්නවා.
මොකද්ද ගැටලුව? ආමි එකෙන් බුදු පිළිමේ හොරෙන් අරන් ගියා රෑ. සානික්‍යයන්ගේ අනට ජනාධිපතියා දීපු තීන්දුවට සිංහල පන්සල වහලා බුදු පිළිමේ අරන් ගියා.
பிள்ளைகள மருத்துவ செலவு, அவ அவ இந்த மகளுக்கு வருத்தம். நாங்கள் கொழும்புக்கு மாதம் மாதம் கொழும்பு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அவாட செலவுக்கு போகிறோண்டா மாதமே அவாக்கு ஒரு 30,000 ரூபா செலவு வேணும். போக்குவரத்து, அவாட மருந்து செலவு, சாப்பாடு செலவு. எனக்கு 2 பிள்ளைகள். இனி அன்றாண்டாடு சாப்பாடு தேவை, பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, படிப்பு செலவு, எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. இன்றைய 300 சொச்ச நாள்லேயே எங்களோட வருமானம் நிறைய அடிபட்டுட்டுது. இப்போவும் அத்துமீறின குடிமக்கள் அங்கே பயிர் செய்து கொண்டு தான் இருக்கணும். சில இதுகள் பற்ற வச்சிருக்கணும். புல்லு தரையில கூட இப்போ பற்ற வச்சிருக்கணும்.
எங்களோட மேய்ச்சல் புல்கள் அழித்ததால எங்கள் கால்நடைகளை அங்கப்படுத்தினதாலையும் எங்களோட பால் உற்பத்தி குறைவடைந்திருக்கிற காரணத்தால் எங்களோட வருமானம் முற்றாக இழந்திருக்கும். முற்றாக இழந்ததன் காரணமாக எங்களோட வாழ்க்கை செலவுகளை கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. மயிலத்தமடு மாதவனைய வர்த்தமானியில் அறிவிச்சு மாகாண சபைக்குள்ள எங்களுக்கு வர்த்தமானியில் அறிவிச்சு கெசட் பண்ணி தந்தால் தான் எங்களுக்கு ஒரு உறுதியாக எங்களோட மேய்ச்சத்தரையை நாங்கள் அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் ரெண்டு இனத்துக்கும் எந்த முரண்பாடுகள் இல்லாமல் நாங்கள் ஒத்துமையாக அங்கே கால்நடைகளை கொண்டு வளர்க்கக்கூடியதாக இருக்கும்.